tamil மக்களிடத்தில் சஜித் மன்னிப்பு கோர வேண்டும் என்பதான கருத்தாக இவ்வாறு தரப்படுகிறது. அந்த விவகாரம் முக்கியமான செய்தியாக அமைகிறது. எனவே பிக்குகளை கொண்டே முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன tamil மக்களுக்கு எதிராக அரசியல் செய்தார். திருகோணமலை பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தேசிய பிரச்சினை. ஆகவே சிலை அதே இடத்தில் வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சில முக்கியமான கருத்தாடல்கள் இங்கே வந்திருக்கிறது. எனவே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச tamil மக்களுக்கு இதன் மூலம் துரோகம் அளித்திருக்கிறார். இக்கூற்றை அவர் மீளப்பெற வேண்டும். tamil மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். அதுவே நீதியாக அமையும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் சபையில் இவ்வாறு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவரால் இது பற்றி கூறப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் வாழும் tamil மக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை ஒன்று பிரதிஷ்டை செய்த விவகாரம் tamil மக்கள் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரலாற்று ரீதியாக பார்த்தால் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழர்கள் எவரும் அரசாங்க அதிபர்களாக பதவி வகிக்கவில்லை. திருகோணமலை மாவட்டத்தில் தமிழரின் இன பரம்பலை இல்லாதொழிப்பதற்கு தொடர்ச்சியாக sinhala குடியேற்றங்கள் அமைப்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் அண்மையில் புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அது இன்று இனவாத பூதமாக வெளிவந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன பிக்குகளை கொண்டு tamil மக்களுக்கு எதிராக அரசியல் செய்தார். இந்த அரசாங்கமும் அதே போக்கினை கடைபிடிக்கிறது. திருகோணமலை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலை வைக்கப்படுகிறது. அது போலீசாரால் அகற்றப்படுகிறது. பின்னர் போலீசாரால் அதே இடத்தில் வைக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து சபையில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இந்த சம்பவத்தை தேசிய பிரச்சனையாக பார்க்க வேண்டும், சிலையை அதே இடத்தில் வைக்க வேண்டும் என்று ஆக்ரோஷமாக குறிப்பிட்டது ஆச்சரியமாக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று எண்ணி tamil மக்கள் அவருக்கு வாக்களித்தார்கள். சஜித் பிரேமதாச இந்த கருத்தை மீளப்பெற வேண்டும். tamil மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். இவர் தமிழர்களுக்கு துரோகம் அளித்திருக்கிறார். பகிரங்க மன்னிப்பு கோரினால் தான் அது இந்த நாட்டில் ஒரு நீதியாக அமையும். இந்த நாட்டில் மதத்தை முன்னிலைப்படுத்தியதால் தான் காலம் காலமாக பிரச்சினைகள் தோற்றம் பெற்றன. திருகோணமலை மாவட்டத்தில் குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் இராணுவத்தின் ஒத்துழைப்போடு 30 விகாரைகள் கட்டப்படுகின்றன. திரியாய் பகுதியில் 2 சிங்களவர்களுக்காக ஒரு விகாரை கட்டப்படுகிறது. கிழக்கில் பல இடங்களில் காணிகள் சட்டவிரோதமான முறையில் கைப்பற்றப்பட்டு விகாரைகள் கட்டப்படுகின்றன. அரசாங்கம் இதனை தடுக்க வேண்டும். இல்லையேல் இந்த நாட்டில் நல்லிணக்கம் இல்லாதொழியும். இது மிகவும் அபாயகரமானது என்பதை குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது திருகோணமலை விகாரம் பற்றி பேசினோம். அவரும் ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொண்டார். உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி சபையில் ஆற்றிய உரை நம்பிக்கை அளித்திருக்கிறது. இருப்பினும் சகல விடயங்களிலும் நம்பிக்கை கொள்ள முடியாது. இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் போது ஏன் தைட்டி விகாரை குறித்து அவதானம் செலுத்தவில்லை என்று கேள்வி எழுகிறது. ஆகவே சிலைகளை அடிப்படையாக கொண்டு முரண்பாடுகள் திட்டமிட்ட வகையில் தோற்றுவிக்கப்படுகின்றன. அரசாங்கம் இதனை தடுக்க வேண்டும் என்பதாக ஸ்ரீதரன் எம்பி நேற்றைய தினம் சபையில் இவ்வாறு கூறியிருக்கிறார்.